அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே அரசு பள்ளியை இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மாதிரி பள்ளியாக முன்னாள் மாணவர்கள் மாற்றியுள்ளனர். நல்லாம்பாளையத்தில் நடுநிலைப் பள்ளியாக இருந்த அரசு பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தற்போது பொன்விழா காணும் இந்த பள்ளியில் படித்தவர்கள் பல துறைகளில் உயர் பொறுப்புகளில் உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு வரை இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைந்து பள்ளியின் பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாட முடிவெடுத்தனர். வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி நிதி திரட்டிய அவர்கள் கடந்த ஆறு மாதங்களாக பள்ளியை புனரமைக்கும் பணியை மேற்கொண்டனர். பணிகள் முடிந்த நிலையில் பள்ளி வளாகத்தில் குடும்பத்தினருடன் பள்ளியின் பொன்விழாவை கொண்டாட கூடினர். அவர்களை இந்நாள் மாணவர்கள் வரவேற்றனர். பயின்ற பள்ளியை காண ஆர்வத்துடன் வந்ததாக கூறிய முன்னாள் மாணவர்கள் தங்கள் பங்களிப்பாக மட்டுமே இருபத்து ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கி ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைத்தது, விளையாட்டு உபகரணங்கள் வழங்கியது, மைதானத்தை சீரமைத்தது உள்ளிட்ட பணிகளை செய்ததாக தெரிவித்தனர்.
தலைமை ஆசிரியர் அறை அனைத்து வகுப்பு எட்டு எட்டு வகுப்பு எட்டு கட்டடங்களும் புதுப்பிக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு பெயிண்ட் அடிக்கப்பட்டது. அடுத்து பராமரிப்பு பணிகள் பார்க்கப்பட்டது. ஆர்ஓ வாட்டர் வந்து பண்ணியிருக்கோம். சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறோம். ஸ்மார்ட் கிளாஸ் போர்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது ஃபேர் பிளாக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபேர் பிளாக் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
நல்லாம்பாளையம் ஸ்கூல் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு இடத்த இன்னமும் பெற்றிருக்கு. என்னதான் நான் ஒரு ஆசிரியரா இருந்தாலும் என்னோட ஆசிரியரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தேடல்லையும் ஒரு ஆசையிலையும் தான் நாங்க வந்தேன். நிறைய கனவுகளோட லட்சியங்களோட இருக்கிற எங்களுக்கு இந்த ஸ்கூல் நல்ல ஒரு வழிகாட்டி.
பொன்விழாவுக்கு வந்த முன்னாள் மாணவர்கள் தாங்கள் பயின்ற வகுப்பறைகளை தங்கள் குழந்தைகளுக்கு காட்டி மகிழ்ந்தனர். பள்ளியின் பெயர் பதித்த கேக்கை பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை வெட்ட செய்து ஒன்று கூடலை அவர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.